ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். AAthmam சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். நாம் இந்த வீடியோவில் Amman மாதமான ஆடி மாதத்தில் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பற்பல அம்மன்களோட சிறப்புகளை பற்றி பேசி தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மனோட அருளை பரிபூர்ணமாக பெறலாம். அப்படி நம்ம முதலாவதாக திருநெல்வேலியோட ரொம்ப ஃபேமஸான நெல்லையப்பர் கோயில் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ pittapurathiamman திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பல அரிய ஆன்மீக தகவல்கள் உங்களை வந்து உடனுக்குடன் ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த புட் pittapurathiamman இப்போ puttarthiamman சொல்லி மக்களால் அங்கே போய் வழங்கப்படுறாங்க. இந்த அம்மனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த கண் திருஷ்டிகள் அதெல்லாம் நோய்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடியவங்க. அதுவும் நம்ம வீட்டு குழந்தைகளை காக்கக்கூடிய ஒரு காளியாக விளங்குறாங்க. ஏன் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டெய்லியுமே நடக்கக்கூடிய ரெண்டு வேளை பூஜையிலையும் வந்து நிறைய நோய்வாய்ப்பட்ட குழந்தைங்களை தூக்கிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த புனித நீர் தீர்த்தத்தை வந்து தெளித்து அவங்களுக்கு கையில் வேர் கட்டி நெத்தியில் வந்து மை இடும்போது அவங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய அறுபத்தி நான்கு வகையான நோய்களாக இருந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கி நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்க வாழ்கிறதா வந்து அங்கே நம்பப்படுறதுனால டெய்லியுமே நிறைய குழந்தைங்க வந்து இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து மேற்கொள்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான ஸ்பெஷாலிட்டியான இந்த Amman வந்து திருநெல்வேலியில் நம்ம நெல்லையப்பர் கோயிலோட நார்த் வெஸ்ட் போர்ஷனில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பொதுவாக குழந்தை பிறந்த வீட்டில் தீட்டுன்னு சொல்லிட்டு பதினாறு நாட்கள் கோயிலுக்கு போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட விதிமுறையாக நடைமுறையாக இருக்குது. ஆனால் இந்த கோயிலுக்கு பிறந்த குழந்தைய கூட அழைச்சிட்டு வந்து நம்ம வேர் கெட்டி விட்டுட்டு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது நம்மளுக்கு புரிய வைக்குது. இந்த தேவியை நம்ம இந்துக்கள் மட்டுமல்லாது வந்து பார்த்திங்கன்னா மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் அவங்க குழந்தைங்களை தூக்கிட்டு வந்து இந்த அம்மனை வழிபட்டு வேர் கட்டி மை இட்டு போகிறத நம்ம இந்த கோயிலோட சிறப்பம்சமாக பார்க்கலாம். எப்படி நிறைய இடங்கள்ல இன்னமும் வந்து குழந்தைங்களை ஏதாவது அடிக்கடி உடம்பு சரியில்லாம போய் இல்லை பயந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பக்கத்தில் உள்ள அந்த மசூதிக்கு போயிட்டு அந்த தீர்த்தம் நம்ம தெளித்து வாங்கிட்டு வர்றதுங்கிறது ஒரு நடைமுறையில் இருக்கோ, அதே மாதிரி இங்கே பல்வேறு மதத்தை சார்ந்தவங்களும் முழு நம்பிக்கையோடு வந்து இங்கே அம்மனோட ஆசீர்வாதத்தை பெற்று போயிட்டு குழந்தைகள் நல்லா இருக்கிறத நம்ம கண்கூடாவே இங்கே போனால் நம்ம டெய்லியுமே பார்க்கலாம். இந்த pittapurathiamman பார்த்தீங்கன்னா கருவறையில் சுமார் ஒரு ஆறு அடி ஹைட்டும் அஞ்சு அடி அகலமும் இருக்கிற மாதிரி வலது கால பீடத்தோட மேலே வச்சு இடது காலை தொங்க விட்ட மாதிரி அமர்ந்த ஒரு கோலத்தில் வந்து நமக்கு கையில் அரவம், வேதாளம், வாள், சூளம் இந்த மாதிரியான நிறைய ஆயுதங்களை கையில் வச்சுக்கிட்டு இடது கைகளில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி, மணி, கேடயம், கபாலம் இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து கையில் வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்படி இருக்கக்கூடிய இந்த Amman வந்து கருவறை வாசலை விட ரொம்ப ஹைட்டாக ரொம்ப பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிற மாதிரியான ஒரு ரூபத்தோடு இருக்கிறாங்க. இந்த அம்மனுக்கு பின்னால் உள்ள ஒரு வரலாறும் அப்படிங்கிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது ஒரு முன்னாடி ஒரு காலத்தில் சும்பன் நிசும்பன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரக்கர்கள் வந்து பிரம்மதேவரை நினச்சி கடும் தவம் இருந்து ஆஸ் யூஷுவல் அவங்களோட தவத்துக்கு மெச்சி வந்து பிரம்மர் அவங்க முன்னாடி தோண்டி என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து தங்களுக்கு அழிவே இருக்கக்கூடாது எந்த காலத்தையும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாங்க. அப்போ வந்து பிரம்மதேவர் அந்த மாதிரி மொத்தமாக அழிவே இல்லாத ஒரு வரத்தெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லவும் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம ரொம்ப ட்ரிக்கியாக வந்து ஒரு வரத்தை கேட்கலாம் அப்படிங்கிற மீனிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு ஆணாலையும் எங்களுக்கு வந்து மரணம் அப்படிங்கிறது நிகழக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா அவங்களோட பார்வையில் போரில் வந்து பெண்கள் நம்மளை எதிர்த்து வந்து போரிட்டாங்கன்னா அவங்களை ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம், ஸோ பெண்களால் நம்மளை அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து அந்த வரத்தை கேட்குறாங்க. ஸோ பிரம்மதேவரும் இதுக்கப்புறம் வந்து அந்த வரங்களை நீங்கள் கேட்ட மாதிரியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படி வரம் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்களை யாராலையும் அழிக்க முடியாது அப்படிங்கிற ஆஸ் யூஷுவல் அந்த அரக்கர்களுக்கே வரக்கூடிய அந்த ஆணவத்தோட அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மூன்று உலகங்களையும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை, தேவர்கள் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணி முனிவர்கள் எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி அவங்க வந்து மூ உலகத்தையும் ஆளக்கூடிய அரசர்களாக வந்து மாறுறாங்க. இப்படி இவங்களோட கொடுமைகளெல்லாம் பொறுக்க முடியாத இந்திரரும் மற்ற தேவர்களும் வந்து கைலாயம் போயிட்டு எம்பெருமான்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான் இந்த அசுரர்களை அழித்து இந்த தேவர்களை எல்லாம் காப்பாற்றக்கூடியது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவிக்கு ஆணையிடுறாங்க. அதனால் பார்வதி தேவியும் துர்க்கையாக வந்து நம்ம பூமிக்கு வர்றாங்க. வந்துட்டு தன்னோட அம்சமான காளியை படைச்சு தன்னோட படைகளுக்கெல்லாம் தலைவியாக அவங்கள வந்து நியமிக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காளி தேவி கிட்ட நீ எப்படியாவது தந்திரமாக பேசி அந்த அசுரர்களை இங்கே வந்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதனால் காளி தேவி ரொம்ப அழகான மோகினி பெண் ரூபத்தில் போயிட்டு இந்த அரக்கர்களை மீட் பண்ண போகிறாங்க. இந்த மோகினி பெண்ணோட அழகில் மயங்குற அந்த அசுர மன்னர்கள் இவங்களை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனால் இதனால் ஆத்திரமடைகிற அந்த காளி தேவி வந்து, நீங்கள் மூ உலகத்தையும் ஆளக்கூடிய மன்னர்களாக்கிங்க, நான் வனத்தில் இருக்கக்கூடிய கௌஷிகியோட ஃப்ரெண்டு, அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கண்ணீரை பார்த்து நீங்கள் உங்களோட சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக தன்னோட இருப்பிடத்துக்கு போயிடுறாங்க. ஆனால் இதை அக்செப்ட் பண்ண முடியாத அந்த அசுரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட படையை வந்து ஒரு தளபதி கீழே, அதாவது தூமலோஷனன் அப்படிங்கிற அரக்கனுக்கு கீழே ஒரு படையை அனுப்பி இந்த மோகினியை வந்து கவர்ந்துட்டு வரணுக்காக அனுப்புகிறாங்க. அப்போது அங்கே வர்ற அந்த தூமலோக்ஷனனையும் அவன் படையையும் வந்து தன்னோட கோபத்தினால் வெகுண்டெழக்கூடிய நம்ம காளி தேவி அவங்கள சம்ஹாரம் செஞ்சிடறாங்க. அடுத்ததை வந்து இந்த அரக்கர்கள் சண்டன் முண்டன் அப்படிங்கிற ரெண்டு அரக்கர்களோட தலைமையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனையை வந்து அனுப்பி தங்களோட திறமைகள் எல்லாம் வெளிக்காட்டுறதுக்காக அனுப்பி அவங்கள தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு அனுப்புனப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காளி தன்னோட வாளால் வெட்டி முண்டனையும் சூலத்தால் குத்தி சண்டனையும் வந்து அழிச்சிடுறாங்க, சம்ஹாரம் பண்ணிடுறாங்க. இதை மேலுலகத்தில் பார்க்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும் பூமழை செஞ் பூமழை புலியை வந்து த தாய்க்கு தன்னோட நன்றிகளை அதை தெரிவிக்கிறாங்க. இப்போ காளி தேவி தான் அழித்த அந்த இரண்டு அரக்கர்களோட தலையையும் வந்து கௌஷியா வீற்றிருக்கக்கூடிய அந்த பார்வதியோட பாதத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. இதனால் மகிழ்ச்சி அடைகிற பார்வதி தேவி, நீ சண்டனையும் முண்டனையும் அழித்ததால் இனிமேல் வந்து சாமுண்டி அப்படிங்கிற நாமத்தோட நீ அழைக்கப்படுவ அப்படின்னு சொல்லி காளி தேவி வந்து சிறப்பிக்கிறாங்க. அதே நேரம் தன்னோட வீரர்கள் எல்லாம் அழிஞ்சு போனதை அறிஞ்சு கோபம் அடைகிற இந்த சும்பனும் நிசும்பனும் தன்னோட அசுர படைகளை திரட்டிட்டு இங்கே வந்து பார்வதி தேவியோட போர் புரியறதுக்கு வர்றாங்க. அப்போ கௌஷிகியான பார்வதி தேவி தன்னோட உடம்புல இருந்து அந்த ஏழு பேர், அதாவது சப்த மாதர்களை படைச்சு அசுரர்களோட போர் புரிய வச்சு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சும்பன் நிசும்பன் ரெண்டு பேரையும் வந்து பார்வதி தேவி விஸ்வரூபம் கொண்டு அவங்கள சூலத்தால் குத்தி சம்ஹாரம் செஞ்சிடறாங்க.
இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தொல்லை ஒழிஞ்சு தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே இவங்களுக்கு சந்தோஷமாக நன்றி சொல்கிறாங்க. இப்படி காளியாக தோன்றி அந்த தூமலோஷனன், சண்டன், முண்டன் இவங்களெல்லாம் சம்ஹாரம் செய்து காத்த அந்த காளி தேவி தான் இன்னைக்கு நெல்லை மாநகரை காக்கக்கூடிய அந்த மாகாளியா பிட்டாபுரத்தின் அம்மனாக நம்ம நெல்லையப்பர் கோயிலேருந்து வடமேற்கு வடக்கு வாசலில் இருக்கக்கூடிய கோவிலில் எழுந்தருளி அருள் புரிகிறாங்க. இப்படிப்பட்ட இந்த pittapurathiamman காலப்போக்கில் தான் வந்து puttarthiamman அப்படிங்கிற பேரோட வந்து விளங்குறாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது நம்ம குழந்தைங்களை நம்ம நோய் நொடியிலேருந்து காக்கக்கூடியவங்க அந்த வழிபாட்டு முறையெல்லாம் பார்த்தோம். அதே நேரத்தில் இங்கே அகோர விநாயகர் அப்படின்னு ஒரு விநாயகர் இருக்கிறாரு. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் அழகான அந்த யானை முகத்தோட அருள் பாலிக்கூடிய இங் விநாயகர் இங்கே அகோரமாக ஏன் சொல்லப்படுறார் அப்படின்னா, தன்னோட அந்த நான்கு கரங்களும் துதிக்கியும் வந்து வெட்டப்பட்டு, அதாவது துண்டிக்கப்பட்ட நிலையில் காட்சி தரதுனால இவர் அகோர விநாயகர் அப்படின்னு பேர் பெற்றதாக வந்து கூறப்படுது. அதாவது முன்னாடி காலத்துலலாம் அந்த அந்நியர்கள் வந்து நம்ம நாட்டு மீது படையெடுத்து வரும்போது நிறைய இடங்களில் உள்ள அந்த சிற்பங்கள் சிலைகள் எல்லாம் களவாடப்பட்டது, சிதைக்கப்பட்டதுல. அதே மாதிரி டைமில் தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த விநாயகர் சிலையும் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. அதனால் இதை வழிபட்டு வந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்தினர் வந்து இந்த விக்கிரகத்தை நம்ம வந்து திருக்குளத்தில் கொண்டு வச்சிடலாம், ஏன்னா அந்த மாதிரி சிதிலமடைந்த விக்கிரகத்தை வந்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற மீனிங்கில் கொண்டு அவங்க குளத்தில் கொண்டு வச்சிடறாங்க. ஆனால் அவங்களோட கனவுல தோன்றக்கூடிய விநாயகர் பெருமான் மீண்டும் என்னை வந்து நீங்கள் அந்த இடத்துல கொண்டு பிரதிஷ்டை செஞ்சிருங்க அப்படின்னு சொல்கிறதுனால அந்த குடும்பத்தினர் திருப்பியும் அதே மாதிரி வந்து அந்த இடத்துலையே போயிட்டு அந்த விநாயகரை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த விநாயகர் தான் வந்து அதே ரூபத்தோட அகோர விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரோட வழங்கப்படுறார். இந்த விநாயகர் சன்னதிக்கு முன்னாடி தான் இருந்துட்டு அதுங்க கூடிய அர்ச்சகர் இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த புனித நீரை வந்து சங்கில் ஊற்றி அதை வந்து அந்த குழந்தைங்க மீது தெளிக்கிறது, வேர் கட்டுறது, மையிடுறது, இந்த மாதிரியான அந்த வழிபாடு முறைகள் எல்லாமே இவரோட சன்னதியில் இவருக்கு முன்னாடி தான் நடைபெறுது. இப்படி குழந்தைகளை காக்கக்கூடிய இஷ்ட தெய்வமாக, குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பு தெய்வமாகவும், நம் வீட்டில் கூடிய கண் திருஷ்டிகள் நோய்கள் எல்லாம் நீங்க பெற்று திருமண தடைகள் எல்லாம் நீங்க பெற்று அருளக்கூடிய இந்த ஸ்ரீ பிட்டாபுரத்தி அம்மனை நீங்கள் வந்து திருநெல்வேலிக்கு போகிறீங்க அப்படின்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு நம்ம நிறைய பேர் போவோம். இனிமே போனீங்கன்னா தவறாமல் இந்த காவல் தெய்வமான காளியையும் வந்து மறக்காமல் வழிபடுவோம். இது மெயினில் இருக்கிறனால நம்ம நெல்லையப்பர் கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஜங்ஷன்லேருந்து போகிறோம் அப்படின்னா அங்கேருந்து பஸ் இருக்குது. ஜங்ஷன்லேருந்து கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மாகாளி இந்த அம்மனை வழிபடுவோம். நம்ம வாழ்வுக்குள்ள எந்த நோயும் நொடியும் இல்லாமல் குழந்தைங்க நல்லா ஹெல்த்தியாக வாழறதுக்கும் திருஷ்டி இல்லாமல் நம்ம நிம்மதியாகவும் வாழலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே எங்களுக்கு மறக்காமல் தெரியப்படுத்திட்டே இருங்க. அதுதான் எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கான பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களோட சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம்.